அடுத்து தலைமை கழக நிர்வாகிகள் தலைவர் முன்னால் பேச இருக்கிறார்கள். அடுத்து வர இருக்கிற தம்பி, நம்மை பார்த்து சத்தமிடுகிற எதிரிகளை கூட முத்தமிட வைத்த ஒரு தம்பி, இணை செய்தி தொடர்பாளர் எஸ் ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். என் உயிரான அண்ணன் தலைவர் தளபதி அவர்களுக்கு உயிர் வணக்கம். எங்கள் தலைவரை ஈன்றெடுத்த தந்தைக்கும் தாய்க்கும் இந்த அரங்கில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் எனது அன்பு வணக்கம். இந்த ஜனநாயகத்தையும் ஜனங்களையும் காக்கக்கூடிய எங்கள் ஜனநாயகன் தான் வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு மக்களுடைய பார்வையாக இருக்கக்கூடியது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தன்னுடைய ரசிகர்களையும் கோடான கோடி மக்களையும் வாக்காளர்களாக இந்த கழகத்தின் தோழர்களாக மாற்றக்கூடிய ஒரே வல்லமை படைத்த தலைவர் நம்முடைய தலைவர். உடனே ஒரு கும்பல் கிளம்பிடுவாங்க, ஒரே எம்ஜிஆர் தான், எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் வர முடியுமான்னு கேட்பாங்க. எங்கள் தலைவரே சொல்லிவிட்டார், எம்ஜிஆர் என்றால் அது ஒருவர் தான் என்று. ஆனால் இன்றைக்கு நான் சொல்கிறேன், எப்படி எம்ஜிஆர் என்றால் ஒருவர் தான், அவரை போல வர முடியாது என்று இன்று பேசுகிறீர்களோ, இன்னும் நூறு ஆண்டு கழித்து தளபதி என்றால் ஒருவர் தான், தலைவர் என்றால் ஒருவர் தான். அவரை போல ஒரு முதலமைச்சர் இனி கிடைக்க மாட்டார், அவரை போல நல்லாட்சி கொடுக்க மாட்டார் என்று வருங்காலம் பேசக்கூடிய தளபதியாக நம் தலைவர் இருப்பார். மக்களை சந்திக்கல, களத்துக்கு வரல, இப்படியெல்லாம் கதை சொல்லி குட்டிக்கரணம் போட்டு குரல் வித்தை காட்டுவார்கள். ஆனால் இன்னும் பெருமையும் பேசிக் கொள்வார்கள். நாங்கள் பாரம்பரிய கட்சி, ஐம்பது ஆண்டு கால கட்சி, தாத்தா காலத்து கட்சி, இந்தியாவிலேயே மாபெரும் மாநிலங்களை எல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய கட்சி என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஊரெங்கும் மேடை போட்டு எங்கள் தலைவரை பற்றியும் எங்கள் கழகத்தை பற்றியும் இரவு வீட்டில் ஒப்பாரி வைக்கும் கிழவி போல அழுது கொண்டிருக்கிறீர்களே, இதை விட வேற என்ன சான்று வேண்டும்? எங்கள் தலைவர் களத்துக்கு சென்று சேர்ந்து விட்டார், மக்கள் மனதிற்கு சென்று சேர்ந்து விட்டார். வெற்றியை நோக்கி சென்று சேர்ந்து விட்டார். அதற்கு இதுவே ஆதாரம். இவ்வளவு அரசியல் பேசுகிறோம், இவ்வளவு அதி தீவிரமாக அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறோம். நம்மளை நோக்கி இவர்கள் எழுப்பக்கூடிய ஒரு ஏளனமான விமர்சனம், சின்ன பசங்க சின்ன பசங்க பேசுறாங்க, சின்ன பசங்க கட்சியில இருக்கிறாங்க என்றெல்லாம் பேசுகிறார்களே. மேடைக்கு மேடை ஏறி நாடகம் போட்டு மக்களை ஏமாற்றி இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், அரசியல் புதுமை பெறணும், புது ரத்தம் பாய்ச்சணும் என்றெல்லாம் பேசிவிட்டு இன்று உங்களை நோக்கி கேள்வி எழுப்பும் போது எங்களை போன்ற இளைஞர்களை சின்ன பசங்க என்று சொல்றீங்களே, உங்க பயம் நல்லாவே புரியுது, உங்க பயம் நல்லாவே புரியுது. ஆனா எழுதி வச்சுக்கோங்க, இந்த சின்ன பசங்க இந்த சின்ன பசங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவுரை எழுதி எங்கள் தலைவரின் நல்லாட்சிக்கு துவக்க உரை எழுதுவோம். இதை நடத்தியே தீர்வோம். எத்தனை அதட்டல்கள், உருட்டல்கள், மிரட்டல்கள் வந்தாலும் அஞ்ச மாட்டோம். தேர்தல் களத்தில் உங்கள் கதை முடிக்கும் வரை ஓய மாட்டோம். என்னுடைய உரையின் இறுதியாக சுருக்கமாக ஐயன் வள்ளுவனின் வாக்கை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். நீதி தவறாமல் மக்களுக்காக கடமையாற்றக்கூடிய ஆட்சியாளர் கடவுளாக போற்றப்படுவார். நம் தளபதி வரும் காலத்தில் மக்கள் மனதில் போற்றப்படுவார், போற்றப்படுவார், போற்றப்படுவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி அமைகிறது. தலைவர் முதல்வர் ஆகிறார், நல்லாட்சி கொடுக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாய்ப்பளித்த என் உயிரான தலைவருக்கும் அன்பிற்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வெற்றி நிச்சயம்.
அருமை அருமை. நீ சின்ன பையனே இல்லப்பா, நீ ரொம்ப பெரிய பையன். தமிழக வெற்றி கழகத்தின் குட்டி புலியின் பாய்ச்சலை எப்படி என்றால் எங்கள் தாய் புலி பேசும்போது எப்படி இருக்கும்?